ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம பாய் வீட்டு பிரியாணி எவ்வளோ ஃபேமஸோ அதே மாதிரி பிரியாணியில இலையில வைக்கக்கூடிய இந்த கத்திரிக்காய் கட்டாவும் ரொம்ப ஃபேமஸ். இன்னைக்கு கத்திரிக்காய் கட்டா ரெசிபி எப்படி செய்யுதுன்னு பார்த்தலாமா? இதுக்கு நல்லா இளம் கத்திரிக்காய் ஒரு அரை கிலோ எடுத்திருக்கேன். ஒரு கடாயில ரெண்டு கரண்டி நல்லெண்ணெய், ஒரு கரண்டி தேங்காய் எண்ணெய் சேர்த்துட்டு தாளிப்புக்கு கடுகு, மிளகு இதெல்லாம் சேர்த்து நல்லா பொரிஞ்சதும் ரெண்டு நறுக்குன வெங்காயம் சேர்த்து கூடவே ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். ஒரு சிலர் தாளிப்புக்கு பூண்டெல்லாம் சேர்த்துறாங்க. பூண்டு சேர்த்துனா காரக்குழம்பு மாதிரி ஆயிரும். ஸோ பூண்டை வந்து அவாய்ட் பண்ணிக்கலாம். நல்லா வெங்காயம் வணங்கி வந்தும் ரெண்டு தக்காளி வந்து பார்த்தீங்கன்னா காயாக இருந்தனால நான் மிக்சியில் அடிச்சு சேர்த்துக்கிட்டேன். உங்கள்கிட்ட பழமா இருக்கு அப்படின்னா நல்லா எண்ணெயிலே வணக்கி விட்டுருங்க. தக்காளி கூட கொஞ்சமாக தண்ணி சேர்த்துருக்கேன். அது கூட ஒரு கால் டீஸ்பூன் மஞ்சத்தூள், ஒரு டீஸ்பூன் குழம்பு மிளகாய்த்தூள், ஒரு டீஸ்பூன் ரெட் சில்லி பவுடர் இதெல்லாம் சேர்த்துட்டு தக்காளி நல்லா வணக்கி கொடுத்து நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வரட்டும். அதுக்கப்புறம் நம்ம கட் பண்ணி வச்சிருக்க கத்திரிக்காய் சேர்த்துக்கலாம். என்கிட்ட குட்டி குட்டி கத்திரிக்காய் இல்லை, பெரிய கத்திரிக்காய் இருந்தனால நான் ஹாஃபாக கட் பண்ணி சேர்த்துருக்கேன். உங்ககிட்ட குட்டி கத்திரிக்காய் இருந்தால் நீங்கள் அப்படியே சேர்த்துக்கலாம். தக்காளி அரைக்கும் போதே நான் உப்பு சேர்த்து அரைச்சிட்டேன். ஸோ அதனால நான் வந்து உப்பு சேர்க்கல. கத்திரிக்காய் வந்து பார்த்தீங்கன்னா எண்ணெயிலே நல்லா கலர் மாதிரி வந்ததும் நம்ம கரைச்சி வச்சிருக்க புளி கரைசல ஊற்றிட்டு அப்படியே மூடி போட்டு வேக விட்டுடலாம். இதுக்கிடையில ஒரு பவுடர் ரெடி பண்ணிக்கலாம். அதுக்கு நடக்கல பருப்பு, எள்ளு இதெல்லாம் நல்லா வறுத்து மிக்ஸி ஜாரில் ஃபைனாக பவுடர் பண்ணி வச்சுக்கலாம். கத்திரிக்காய் நல்லா வெந்து எண்ணெய் பிரிஞ்சு வந்ததும் நம்ம அரைச்சி வச்சிருக்க பவுடர் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டு மறுபடியும் மூடி போட்டு ஒரு ஃபைவ் மினிட்ஸ்க்கு எண்ணெய் பிரிஞ்சு வர அளவுக்கு விட்டுருங்க. அவ்வளோதான், சூப்பரான கத்திரிக்காய் கட்டா ரெடிங்க. நமக்கெல்லாம் பிரியாணியில கறி இருக்கோ இல்லையோ, அந்த கத்திரிக்காய் கட்டா இருந்தா போதும்னு ஃபீல் பண்றவங்க யாருன்னு கமெண்ட்ஸ்ல ஷேர் பண்ணுங்க.